விமர்சனம் என்பது அரசியல்வாதிகள் மீது முன்வைக்கப்படுகின்ற விமர்சனம் என்பது அதை எப்படி அவர்கள் கையாளுகிறார்கள் என்பது தொடர்பான விடயத்தில் தான் தங்கியிருக்கிறது. சமூக வலைத்தளங்களிலே செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கு எதிராக இப்படியான விடயங்களை சமூக வலைத்தளங்களில் பதிவிடுகின்றவர்களை நாங்கள் தொடர்பு கொண்டோம். உங்களுக்கு எதிரான ஒரு விடயம் ஊடகங்களில் முன்வைக்கும் போது அதை கூட சரியான முறையிலே நினைவு வைத்துக்கொண்டு பேச முடியாத ஒரு தலைவரா நீங்கள்? உங்கள் சொந்த மண்ணிலே தீர்க்கப்பட வேண்டிய பல விடயங்கள் இருக்கிறது. தைரியமாக பேசுங்கள். பார்லமன்றத்திலே உரத்த குரலிலே பேசிக்கொள்ளுங்கள். உங்களுடைய மன்னாரிலே தீர்க்கப்பட வேண்டிய பல பிரச்சனைகள் இருக்கிறது. முன்பே உங்களிடம் கேட்டிருந்தோம், வாருங்கள், உங்கள் தரப்பு நியாயங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், மக்களுக்கு சொல்லுங்கள் என்று சொல்லி. ஐபிசி தமிழினுடைய உண்மை செய்திகளுக்காக எத்தனையோ ஊடகவியலாளர்கள் தங்களுடைய உயிர்களை திறந்திருக்கிறார்கள் என்று தமிழ் பாராளுமன்றத்திலே இப்போது இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அநேகருக்கு தெரிந்த விடயம்.
உண்மைகள் பேசட்டும். இங்கே மறைக்கப்பட்ட வரலாறுகளும் அழிக்கப்பட்ட குரல்களும் பேசுகின்றன.
ஐபிசி தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மற்றுமொரு உண்மைகள் பேசட்டும் நிகழ்ச்சியில அனைவரையுமே சந்திப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. உண்மைகள் பேசட்டும் நிகழ்ச்சி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு உண்மையான சம்பவங்களையும் பின்னணியிலே இருக்கக்கூடிய சான்றுகளையும் ஆதாரங்களையும் மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய குழப்பமான அந்த சூழலையும் அதற்கான தீர்வுகளையும் வழங்குவதுதான் உண்மைகள் பேசட்டும் நிகழ்ச்சிக்கான நோக்கமாக இருக்கிறது. எங்கு உண்மைகள் ஒளிந்திருக்கிறதோ அந்த உண்மையான சம்பவங்களை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்பதும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அந்த விடயங்களை நாங்கள் எடுத்துரைப்பதுமாக இந்த நிகழ்ச்சியினுடைய போக்கு தன்மை இருக்கிறது. சென்ற வாரம் ஒரு நிகழ்ச்சி இலங்கை நாடாளுமன்றம் வரை அதிர்வுகளை ஏற்படுத்தியிருந்தது. உண்மைகள் பேசட்டும் நிகழ்ச்சியிலே வெளியாக இருக்கக்கூடிய அந்த உண்மையான சம்பவங்கள், உண்மையான ஆதாரங்கள், உண்மையான பதிவுகள், அது தொடர்பாக சில விளக்கங்கள் அளிக்கப்பட வேண்டிய தேவை எங்களிடம் இருக்கிறது. அது தொடர்பான விடயங்களாகத்தான் இந்த நிகழ்ச்சி இன்றைய நாளில் நகரப்போகிறது. மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் தொடர்பான ஒரு குரல் பதிவு மிக அண்மைய காலமாக சர்ச்சையை சமூக வலைத்தளங்களிலே கிளப்பி இருக்கக்கூடிய சர்ச்சையான பேசுபொருளாக மாறியிருக்கக்கூடிய ஒரு விடயம். அந்த விடயம் தொடர்பாக உண்மைகள் பேசட்டும் நிகழ்ச்சி பலமுறை ஆராய்ந்தது, பலரிடம் தகவல்களை பெற்றுக்கொண்டது, பலரிடம் சில ஆதாரங்கள் ஒளிந்திருப்பதாகவும் அதை மக்களுக்கு கொண்டு வர வேண்டும், இதில் இருக்கின்ற உண்மைத்தன்மையை மக்களுக்கு உரைக்க வேண்டும் என்பதற்காக இந்த சமூக வலைத்தளங்களிலே செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கு எதிராக இப்படியான விடயங்களை சமூக வலைத்தளங்களில் பதிவிடுகின்றவர்களை நாங்கள் தொடர்பு கொண்டோம். அவர்கள் ஒரு சில ஆதாரங்களையும் எங்களுக்கு காண்பித்தார்கள். அந்த ஆதாரங்கள் தொடர்பான சம்பவங்களை எங்களோடு இணைந்து பகிர்ந்து கொள்ள முடியுமா என்று அவர்களிடம் நாங்கள் கோரியிருந்தோம். கலையகத்துக்குள் வந்தார்கள். அந்த ஆதாரங்கள், அவர் தொடர்பான குரல் பதிவுகள், அந்த பின்னணியிலே இருக்கக்கூடிய சம்பவங்களை எமக்கு சொன்னார்கள். அந்த சம்பவங்கள் நிகழ்ச்சியாக்கப்பட்டது, உங்களுக்காக தரப்பட்டது. அதற்கு பிறகு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களிடம் நாங்கள் அழைப்பை ஏற்படுத்தினோம். உங்கள் மீது இப்படியான ஒரு குற்றச்சாட்டு சமூக வலைத்தளங்களிலே முன்வைக்கப்பட்டது. அதற்கு ஆதரவாக அந்த குற்றச்சாட்டு தொடர்பான விடயங்களுக்காக எமது கலையகத்தை நாடி வந்திருக்கின்றார்கள். அது தொடர்பான உண்மைத்தன்மையை விளக்கம் தருவதற்காக இதிலே நீங்கள் உங்கள் தரப்பு நியாயங்களையும் விளக்கங்களையும் எங்களுக்கு தர முடியுமா என்று சொல்லி கேட்டிருந்தோம். ஆனால் அவர் தரப்பிலிருந்து முடியாது என்ற பதில் எங்களுக்கு வந்து சேர்ந்தது. இதற்கு பிறகு அந்த காணொளிகளை நாங்கள் சமூக வலைத்தளங்களிலே பதிவேற்றிக் கொண்டோம். அது இப்போது நாடாளுமன்றம் வரை சென்று விவாத பொருளாகவும் தனக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதியாகவும் ஒரு பிம்பத்தை செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் காண்பிக்கின்றார். ஆனால் ஒரு விமர்சனம் என்பது, அரசியல்வாதிகள் மீது முன்வைக்கப்படுகின்ற விமர்சனம் என்பது அதை எப்படி அவர்கள் கையாளுகிறார்கள் என்பது தொடர்பான விடயத்தில் தான் தங்கியிருக்கிறது. பல்வேறுபட்ட காலப்பகுதியிலே எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் மீது பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. ஆனால் அந்த விமர்சனத்தினுடைய உண்மைத்தன்மை தொடர்பான விடயங்கள் ஆராயப்பட்டு அது தொடர்பான உண்மைத்தன்மைகள் மக்கள் மத்தியிலே புலப்படுத்தப்பட்டது பல சந்தர்ப்பங்களிலே. இதிலே ஒரு ஊடகமாக ஐபிசி தமிழ் தன்னுடைய கடமையை பொறுப்போடு செய்திருக்கிறது. இந்த கொலை, அதாவது அந்த குரல் பதிவிலே பேசுகின்ற நபர், பேசிய நபர் இப்போது உயிரோடு இல்லை, சுரேஷ் என்ற நபர். அவருடைய அந்த மரணம் ஒரு கொலையாக இருக்கலாம் என்பதுதான் உண்மைகள் பேசட்டும் நிகழ்ச்சிக்குள்ளே வந்து பேசியவர்கள் பதிவிட்டிருக்கக்கூடிய விடயங்கள். அதற்கு அவர்கள் பல ஆதாரங்களை முன்வைக்கின்றார்கள். அந்த ஆதாரங்கள் தொடர்பான விடயங்களும் இப்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான வழக்கொன்றும் கொழும்பிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டதற்கு பிறகுதான் நாடாளுமன்றத்திலே செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் தன்னுடைய சார்பான ஒரு சில விஷயங்களை பதிவிட்டிருக்கிறார். தன்னுடைய பாராளுமன்ற சிறப்பு உரிமை இந்த விடயத்திலே மீறப்பட்டிருப்பதாக ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் பாராளுமன்றத்திலே இந்த உண்மைகள் பேசட்டும் நிகழ்ச்சியினுடைய இந்த அதிர்வுகளுக்கு பிறகு சற்று நாங்கள் பார்லமன்றத்தை உற்று நோக்குவோமாக இருந்தால் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் சீரிய பல விஷயங்களை நேர்த்தியோடு அந்த இடத்துல பேசியிருந்தார். எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. மன்னாரிலே, குறிப்பாக mannar வைத்தியசாலையிலே தீர்க்கப்பட வேண்டிய பல விடயங்களை நாடாளுமன்றத்திலே செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் பேசியிருக்கிறார். வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். இன்னும் பல விஷயங்களை பேசுங்கள். மன்னாரிலே இதே போல நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, மக்கள் பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது. நமது பிராந்திய செய்தியாளர் மன்னாரிலே மக்கள் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகள் தொடர்பான ஒரு பட்டியலை எங்களுக்கு தந்திருக்கிறார். அதையும் பொதுவெளியிலே இந்த நிகழ்ச்சியிலே பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டிருக்கின்றார். mannar மக்களுடைய பிரச்சனைகளை பேசுகின்ற செல்வம் அடைக்கலநாதன் அவர்களே, இந்த பிரச்சனைகளையும் நீங்கள் பார்லிமன்றத்திலே பேசினால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
மன்னாரில் வீதிகள் பல புனரமைக்கப்படாமல் மக்கள் பாரிய இன்னல்களை எதிர்கொண்டு வருகின்றார்கள். குறித்த விடயம் தொடர்பாக உரிய தரப்பினருக்கு அறியப்படுத்தி ஏன் இன்னமும் நடவடிக்கை எடுக்கவில்லை? உள்ளக வீதிகள் புனரமைக்கப்படாமல் இருக்கின்றது. கீரி கடற்கரை சுற்றுலா தடம், தலைமன்னார் குடியிருப்பு வீதிகள், பேசாலை குடியிருப்பு வீதிகள், தாழ்வுப்பாடு குடியிருப்பு வீதிகள் சில, சாந்திபுரம் குடியிருப்பில் உள்ள வீதிகள் இன்று வரை புனரமைக்கப்படாமல் காணப்படுகின்றது. சவுத்பார் குடியிருப்பு மழை நீர் நிரம்பும் பகுதியாக காணப்படுகின்றது. மடு பிரதேச செயலக பிரிவில் உள்ள வீதிகள் புனரமைக்கப்படவில்லையே. கீரி சுட்டான் முள்ளிக்குளம் செல்லும் வீதி புனரமைக்கப்படவில்லை. விடத்தல் தீவு மயான வீதி பாலம் புனரமைப்பு இடை நடுவில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அது ஏன்? பெரிய மடுவில் இருக்கும் வீதிகள், ஈச்சளவக்கையில் உள்ள வீதிகள் இன்னும் புனரமைக்கப்படவில்லை. சன்னார் கிராமத்தில் உள்ள வீதிகள் இன்னும் அதே நிலைமையில் இருக்கிறது. இதனால் மக்கள் பெரும் போக்குவரத்து அசௌகரியங்களை எதிர்கொள்வது உங்களுக்கு தெரியாதா? ஈச்சளவக்கை குளம் புனரமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அதற்கான வாய்க்கால் சரியான முறையில் அமைத்து கொடுக்கப்படவில்லை. இதனால் நீரிருந்தும் விவசாயிகள் விவசாய செய்கைகளில் ஈடுபட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கு மேலாக வன ஜீவராசிகள் வசம் இந்த காணிகள் இருப்பதனால் அவர்களின் அனுமதிகளை பெற வேண்டிய தேவை விவசாயிகளுக்கு இருக்கிறது. இதை ஏன் நீங்கள் பெற்றுக் கொடுக்க தவறினீர்கள்? சன்னார்குளம் இராணுவ விசேட பயிற்சி முகாமாக இன்னும் இருக்கின்றது. இதில் மீன்பிடி செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற மீனவர்கள் சுதந்திரமாக செயற்பட முடியாத நிலை இருக்கின்றது. 4800 ஏக்கர் சன்னார் தொடக்கம் ஈச்சளவக்கை வரை அவர்கள் கட்டுப்பாட்டில் இருப்பது உங்களுக்கு தெரியாதா? கோவில்குளம், புதுக்குளம், ஆத்திமோட்டையில் உள்ள வீதிகள் இன்னும் திருத்தப்படவில்லையே. கத்தாம்பட்டி கள்ளியடியில் உள்ள வீதிகள் புனரமைக்கப்படவில்லை. மூன்றாம் பெட்டியில் உள்ள சில வீதிகள் வெள்ளாங்குளம், கணேசபுரம், சேவா கிராமம் 3 கிராம உள்ளக வீதிகள் சில புனரமைக்கப்படாமல் இன்னமும் இருக்கின்றது. பாலியாறு மேற்கு கிழக்கு உள்ளக வீதிகள், தேவன்பட்டி குடியிருப்பு வீதி, தாழ்நில பகுதி நீர் வெளியேற வழியில்லாமல் இருக்கின்றது. இதற்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? மாந்தை மேற்கு பிரதேச செயலகர் பிரிவில் 23 குளங்கள் காடுகளில் புனரமைக்கப்பட்டுள்ளது. பள்ளிமடு நீர்ப்பாசன திணைக்கள பணிமனைக்கு கீழ் வயல் விவசாயிகளுக்கு வழங்க வன ஜீவராசிகள் திணைக்களம் இதற்கு தடை விதித்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக உங்களுக்கு தெரியுமா? பண்டிவிரிச்சான் பகுதியில் குளம் புனரமைக்கப்பட்டிருக்கின்ற போதும் விவசாயிகளுக்கு வழங்க வன ஜீவராசியினர் தடை விதித்திருக்கின்றார்கள். அது உங்களுக்கு தெரியுமா? ஏன் அதை நீங்கள் இன்னும் பெற்றுக் கொடுக்க முடியவில்லை? மாந்தை மேற்கில் குள புனரமைப்பு செலவு வீணடிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றார்கள். இதற்கு பதில் கூற முடியுமா? முள்ளிக்குள பகுதிக்கு அரச பேருந்து சேவைகள் இன்னும் வழங்கப்படாமல் இருப்பது உங்களுக்கு தெரியுமா? இது தவிர மன்னாரில் இரவோடு இரவாக மணல் மற்றும் மரக்கடத்தல்கள் எல்லாம் நடக்கும்போது நீங்கள் ஏன் மௌனிகளாக இருந்தீர்கள்?
பார்லமன்றத்திலே உங்களுக்கு எதிரான ஒரு விடயம் ஊடகங்களில் முன்வைக்கும் போது அதை கூட சரியான முறையிலே நினைவு வைத்துக்கொண்டு பேச முடியாத ஒரு தலைவரா நீங்கள் என்பது தொடர்பாக சமூக வலைத்தளங்களில் உங்களுக்கு எதிரான விமர்சனங்களும் இப்போது எழுந்திருக்கிறது. அதையும் உரிய முறையிலே கையாண்டு கொள்ளுங்கள். இது தவிர mannar காற்றாலை விடயம் மேற்கொள்ளும் போது அந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட போகிறது என்பது தொடர்பான விடயங்கள் நீங்கள் ஏற்கனவே அறிந்திருப்பீர்கள். அதற்கு என்ன எதிர்விளைவுகளை காண்பித்திருக்கிறீர்கள் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். ஆனால் ஐபிசி தமிழ் மக்களோடு மக்களாக நின்றது. மக்களுடைய பிரச்சனைகளை முழுமையாக இந்த காற்றாலை தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஆரம்ப கட்டத்திலேயே மக்களுக்கான விழிப்புணர்வுகளை களத்தில் நின்று வழங்கியது. ஏன் காற்றாலை தொடர்பாக மிக அண்மையிலே மன்னாரில் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் வெடித்தது. அந்த போராட்டங்களை கூட ஐபிசி தமிழ் நேரடியாக மக்களோடு நின்று மக்களுடைய பிரச்சனைகளை எங்களுடைய இலங்கை வாழ் சமூகத்திற்கு படித்த அந்த அறிவியலாளர்களுக்கு இதை வெளிப்படுத்தியது. மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்ததால் ஏற்பட்டிருக்கக்கூடிய எதிர் விளைவுகள் என்ன என்பதை ஐபிசி தமிழ் குழு அங்கு நேரடியாக சென்று மக்களோடு பேசி மக்கள் எப்படியான எதிர்விளைவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது தொடர்பாகவும் நாம் mannar மக்களோடு நேரடியாக போய் பேசியிருந்தோம். பல விடயங்கள் அதிலிருந்து வெளிப்படுத்தினார்கள். அந்த வெளிப்பாட்டிற்கு பிறகு அரச தரப்பில் இருந்தும் கூட ஒரு சாதகமான நகர்வு mannar மக்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதையும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். உங்கள் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தவர்கள் சாதாரணமானவர்கள் கிடையாது. உங்கள் டெலோ கட்சியினுடைய உறுப்பினர்கள், குறிப்பாக மத்திய குழுவினுடைய உறுப்பினர்கள் தான் உங்கள் மீதான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். வன்னியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வன்னி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற செல்வம் அடைக்கலநாதன் அவர்களே, உங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டை நிரூபிப்பதற்கு அல்லது அதற்கான ஆதாரங்களை சேர்ப்பதற்கு, அது தொடர்பான உண்மைத்தன்மையை மக்களுக்கு இன்னும் விளக்கமளிப்பதற்கு பல உறுப்பினர்கள் வெளியே தயாராக இருப்பதாக சொல்லுகின்றார்கள். அதுவும் சமூக வலைத்தளங்களில் தான் பரவிக்கொண்டிருக்கிறது. இப்போது நாங்களும் அதை காணக்கூடியதாக இருக்கிறது. கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவிலே ஒரு வழக்கொன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உங்கள் மீதான அந்த குரல் பதிவு மீதான சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற முகமாக இந்த வழக்கு இருக்கும் என்று நாங்களும் நம்புகின்றோம். உண்மைகள் பேசட்டும் நிகழ்ச்சி மூலமாக இந்த ஒரு சம்பவம், இந்த ஒரு உண்மை வெளிக்கொண்டு வரப்படுமாக இருந்தால் உண்மையில் அது இறந்து போன சுரேஷ் என்பவருடைய மரணத்திற்கு, அவர் ஏன் இறந்தார் என்பதற்கு ஒரு முற்றாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். பல விடயங்கள் உங்கள் சொந்த மண்ணிலேயே தீர்க்கப்பட வேண்டிய பல விடயங்கள் இருக்கிறது. தைரியமாக பேசுங்கள், பார்லமன்றத்திலே உரத்த குரலிலே பேசிக்கொள்ளுங்கள். உங்களுடைய மன்னாரிலே தீர்க்கப்பட வேண்டிய பல பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த நான் குறிப்பிட்ட பிரச்சனைகள் சாதாரணமாக எல்லோரும் mannar மண்ணிலே நாங்கள் போகும்போது எங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்ற விடயங்களாக இருக்கிறது. இதற்கு மேலதிகமாகவும் பல விடயங்கள் இருக்கிறது. நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதையும் பார்லமன்றத்திலே பேசிக்கொள்ளுங்கள். மக்களுக்கான அந்த உங்களுடைய பணி மேலும் தொடர வாழ்த்துக்கள். இந்த சுரேஷ் என்பவருடைய தற்கொலை, அது கொலை என்று சொல்லப்படுகின்ற அந்த பேச்சுக்களை, அது தொடர்பான சர்ச்சைகளை, இந்த குரல் பதிவு மீதான உங்களுடைய விமர்சனங்களையும் எங்களுடைய ஊடகத்திலே நீங்கள் விரும்பும் பட்சத்தில் அதையும் வெளிக்கொண்டு வருவதற்கான சந்தர்ப்பத்தை நாங்கள் தருகின்றோம். உங்களுடைய நியாயாதிக்கத்தையும் நீங்கள் எங்களுடைய ஊடகங்களிலே வெளிப்படுத்தலாம். முன்பே உங்களிடம் கேட்டிருந்தோம், வாருங்கள் உங்கள் தரப்பு நியாயங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், மக்களுக்கு சொல்லுங்கள் என்று சொல்லி. ஆனால் நீங்கள் மறுத்துவிட்டீர்கள், இது உங்களுக்கு தெரியும். ஐபிசி தமிழுக்காக, ஐபிசி தமிழினுடைய உண்மை செய்திகளுக்காக எத்தனையோ ஊடகவியலாளர்கள் தங்களுடைய உயிர்களை திறந்திருக்கிறார்கள் என்று தமிழ் பாராளுமன்றத்திலே இப்போது இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அநேகருக்கு தெரிந்த விடயம். செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், உங்களுக்கும் இந்த விடயம் தெரிந்திருக்கும். மற்றொரு உண்மைகள் பேசட்டும் நிகழ்ச்சியில உங்களில் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் தர்மராஜா பிரவீன். நன்றி உறவுகளே.
உண்மைகள் பேசட்டும். இங்கே மறைக்கப்பட்ட வரலாறுகளும் அழிக்கப்பட்ட குரல்களும் பேசுகின்றன.